மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த மாதம் 2024 இறுதி மாதம் என்று சொல்லலாம். அடுத்த வருகின்ற 2025 எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தருணமும் இந்த காலகட்டம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் Maayan Mayam Maayan Mayam பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து உங்களுடைய நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். Maayan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமானுடைய பரிபூரணமான ஆசை இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற மகர ராசி இருக்கின்ற அனைவருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 2024 இறுதி கட்டம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த டிசம்பர் மாதம் அருமையான ஒரு மாதம். இந்த கார்த்திகை தீப திருநாளும் இந்த காலகட்டத்தில் தான் இருள் விலகி ஒளி பிறக்கின்ற ஒரு காலமாக அமையுமா என்று எதிர்பார்ப்பது இயற்கை தானே. சோழி பிரசனம் மூலமாக டிசம்பர் மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம். மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ ஏமாற்றங்களை வாழ்வில் சந்தித்து வந்த உங்க வாழ்க்கைகளுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய, ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமைகின்றது. அதாவது கண்ணுக்கு முன் தெரிகின்றது கரை. கடலில் தத்தளித்த ஒருவருக்கு, மகர ராசியில் இருப்பவருக்கு கண்ணுக்கு முன் தெரிகின்ற ஒரு கலங்கரை விளக்கம் போன்றது இந்த டிசம்பர் மாதம். ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். தொழிலில் இருந்து வந்த போட்டி, பொறாமையை, எதிர்ப்புகள் எல்லாம் படிப்படியாக குறையும். திருமணத்தில் இருந்து வந்த தடைகளும் பிரச்சனைகளும் மாறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். குடும்பத்தை இழந்து தவித்தவங்க வாழ்க்கையில குடும்பத்தில் ஒரு நிம்மதி கிடைக்காதா? எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும், எவ்வளவுதான் பொருளாதாரம் ஈட்டினாலும் நிம்மதி இல்லாமல் கலங்கிய உங்க வாழ்க்கையில் நிம்மதி தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் இந்த காலகட்டம் தான். என்னுடைய அனுபவத்துல நிதானமும் பொறுமையும் இருங்கள் என்று சொல்வதை விட உங்க வாழ்க்கையே நிதானமும் பொறுமையும் தான். அதாவது மதில் மேல் பூனை என்று சொல்வார்கள். பலம் போவதா, இடம் போவதா, நேர் போவதா என்று ஒரு குழப்பமான சூழ்நிலை உங்கள் வாழ்வில் பிறப்பிலிருந்து இன்றைய காலகட்டம் வரை தொழிலையும் வாழ்க்கையும் தொடர்ந்து வந்தது. ஒரு நல்ல முடிவு எடுக்க முடியாமல் கலங்கித்தான் போய்விட்டீர்கள். அதனால நிறைய இழப்புகளை தொழிலையும் வாழ்க்கையிலையும் சந்தித்தீர்கள். ஒரு நல்ல முடிவு எடுக்கக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்னை பொறுத்த வரைக்கும் மனிதனுடைய வாழ்க்கையில அதாவது கிரகங்கள் மட்டும் வலுவிழப்பதில்லை, மனிதனுடைய உடலும் மனமும் வலுவிழக்க செய்கின்றது. கிரகங்கள் மட்டுமே வக்ரகதி அடைவதில்லை. என்னுடைய அனுபவத்துல மனிதனும் வக்ர நிலையை நோக்கி நகர்கின்றான். எடுத்த முடிவிலிருந்து பின்னோக்கி நகர்வதும் ஒரு வக்ரம் தானே. ஒரு காரியம், அது சுபகாரியமா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு முடிவு எடுக்கிறோம். அந்த முடிவை செயல்படுத்த முடியாமல் தள்ளி போவதும் தடை வருவதும் பிரச்சனை வருவதுமே ஒரு வக்ர நிலை தானே. அந்த வகையில பலம் வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வக்ரமாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் இந்த டிசம்பர் மாதம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய ஒரு காலகட்டமும் இந்த மகர ராசிக்கு தான். காரணம் என்னன்னா, அந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பலமிழந்து இருப்பதை விட வக்ரகதியில இருப்பதனால இந்த ரெண்டு கிரகங்களுமே எந்த காலகட்டத்திலும் மகர ராசிக்கு துணை இருந்ததில்லை. காரணம் என்னன்னா, ஒரு இருப்பதற்கு ஒரு அடி மண்ணாவது இருக்குதான்னா இருக்கின்ற மண்ணும் பிரச்சனைக்குரியதாக இருக்கும். ஒரு நல்ல திருமண வாழ்வு அமைதான்னா ஆன திருமணமும் பிரச்சனைக்குரியதாக இருக்கும். நீங்கள் அவர்களை புரிந்து கொள்வதை போல குடும்பமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உங்களை அவர்கள் புரிந்து கொள்வது என்பதெல்லாம் இயலாத ஒரு நிலையை தான் சந்தித்தீர்கள். போராட்டம் ஒன்றையே வாழ்வில் சந்தித்த மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆணாயினும் பெண்ணாயினும் கவலைப்பட வேண்டாம். காரணம் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த டிசம்பர் மாதம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். இதுவரை உங்களுடைய செயலுக்கெல்லாம் கடுமையான தண்டனையை தந்த சனி பகவான் கருணையோடு, பாசத்தோடு, நேசத்தோடு பார்க்கின்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். நீண்ட நாள் வருத்திய நோயாகட்டும், நீண்ட நாள் வாங்கிய கடனை அடைக்க முடியாத ஒரு போராட்டமாகட்டும், அடிவயிற்றிலே பணம் பயம் கலந்த ஒரு வாழ்வாகட்டும், அத்தனையும் தவிடுபடியாகி நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி நகர்கின்ற ஒரு காலகட்டம் இந்த டிசம்பர் மாதம். என்னை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மூன்று பலம், தெய்வ பலம், தேக பலம், மனோபலம், மூன்று பலத்தையும் நீங்கள் இழந்து எத்தனையோ நாளாகிவிட்டது. அந்த மூன்று பலத்தையும் ஒருமே பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த டிசம்பர் மாதம். என்னுடைய அனுபவத்துல இரண்டு கிரகங்கள் பலம் இழந்தாலும், தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுரு மகர ராசிக்கு எந்த காலத்திலையுமே கைவிடுவதில்லை. அந்த வகையில பார்க்கும்போது ஒரு தெளிவான ஒரு திடமான முடிவே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். தொழிலை பொறுத்த வரைக்கும் நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க, யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். நீங்க யாரெல்லாம் உயிருக்கு உயிராக நேசித்தீர்களோ, நீங்கள் யாரெல்லாம் அன்பு காட்டீர்களோ, அவர்களே உங்களை பந்தாட தயாராக இருக்கின்றார்கள். இந்த காலகட்டத்துல நற்றுணை யாவது நமச்சிவாயவே.
இறைவன் திருவடியை நோக்கி நகருங்கள். சரி, தெய்வ நம்பிக்கை இல்லை என்றால் உங்களை நம்புங்க. இன்றில்லாவிட்டாலும் என்று விடியும் என்பதை போல இந்த டிசம்பர் மாதம் என்னை பொறுத்த வரைக்கும் கடந்த கால கசப்புகளை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு எதிர்காலத்துல அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு யாரால் வரப்போகிறது என்றால் சனி பகவானால் வரப்போகிறது. என்னுடைய அனுபவத்துல மகர ராசிக்காரர்கள் சனி பகவானுடைய இறுகிய பிடியிலிருந்து விடுபட்டு நிம்மதி பெற விடுகின்ற ஒரு காலம் டிசம்பர் மாதம். கடலிலே தத்தளிப்பவனுக்கு கரை தென்படுவது போல, கலங்கரை விளக்கம் தென்படுவது போல நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். மதில்மேல் பூனையாக இருந்த தொழிலானது நல்ல முன்னேற்றம் பெறும். அறிமுகம் இல்லாத மனிதர்களோட அந்தரங்களை பகிர்ந்து கொள்வது இந்த காலகட்டத்தில் அவ்வளவு சிறப்பு இல்லை. ஆத்துல போட்டாலும் அளந்து போடும் என்பது போல கொஞ்சம் கவனமா நிதானமாக இருந்து விட்டாலே இந்த டிசம்பர் மாதம் இழப்புகள் இல்லாத நிம்மதி தரக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதிச்சது பூராமே விரைய செலவை சந்தித்து வந்த ஒரு வாழ்க்கையில இனி அத்தனையுமே சுப செலவாக மாறப்போகிறது. கவலையே பட வேண்டாம். நல்ல மாற்றத்தை தரக்கூடிய உடல் ரீதியா மன ரீதியா இல்லத்துல ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை இந்த மாதத்தை அமைத்து தருகிறது. ஒரே ஒரு முறை என்னை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு திருப்புமுனை தரக்கூடிய ஒரு இடம்தான். ஒரு முறை மகர ராசியில் இருக்கக்கூடியவர்கள் திருமுல்லை வாயில் என்று சொல்லக்கூடிய திருமுல்லை வாயில் ரெண்டு இருக்கு. வட திருமுல்லை வாயில், தென் திருமுல்லை வாயில். தென் திருமுல்லை வாயில் என்பது வாடி என்று சொல்லக்கூடிய சென்னையில இருக்குங்க. ஒரே ஒரு முறை மாலை நேரத்துல அந்த பச்சையம்மன் என்று சொல்லக்கூடிய அந்த பரம்பொருள் உங்களை காத்திருக்கும். என்னுடைய அனுபவத்துல இந்த காலகட்டத்துல மகர ராசிக்காரர்கள் சென்று நின்று வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் திருமுல்லை வாயில் இருக்கக்கூடிய பச்சையம்மன். உடனுரை சப்த முனி என்று சொல்லக்கூடிய சப்த முனியினுடைய பாதுகாப்பை பெற வேண்டும். காரணம் என்னன்னா, என்றோ செய்த தவறு இன்றைக்கு பலனை அனுபவிக்கின்றீர்கள். நல்ல தசாபக்தி, இறையருளும் குருவருளும் நிறைமான நல்ல மாற்றத்தை பெறக்கூடியது. ஒரு முறை இந்த பச்சையம்மன் திருமுல்லை வாயில் இருக்கக்கூடிய பச்சையம்மன் ஆலயம் சென்று மாலை 6 to 7 பள்ளியறை பூஜை என்று சொல்வார்கள். அங்கு சென்று வழிபடுவது மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருக்கும் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை அமைத்து தரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.